டிரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் 58 பில்லியன் டாலரின் யுனைடெட் நேஷனின் ஹெல்த்துடன் தொடர்புடைய ப்ராஜெக்ட்களை 90 நாட்களுக்கு நிறுத்தி வைத்துள்ளது. நிச்சயமாக இந்தியாவில் பலருக்கு வேலை போகும். உலகம் முழுவதும் 10,000 கணக்கில் இதனுடன் நேரடியாக தொடர்புடைய டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட் டாக்டர் ப்ராஜெக்டுகள், அவற்றுடன் தொடர்புடைய வேலைகள் இழக்கப்படும். இதற்குள் 270 பேரை மட்டுமே தக்க வைக்க முடியும். உங்களுக்கு தெரியும், கோவிட் காலத்தில் கேரளத்தில் இந்த பாண்டமிக்குடன் தொடர்புட்டு கேரளத்தின் ஹெல்த் அட்வைசராக ஒரு டாக்டர் இருந்தார். அவர் இது முடிந்த பிறகு யுஎனின் வேலையாக தில்லிக்கு சென்றுள்ளார். அவர்களின் வேலைகள் போகும். ஏன் டிரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் இப்படி ஒரு முடிவு எடுக்க காரணம்? அதற்கு பல காரணங்கள் உள்ளன. நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, இந்த எய்ட்ஸின் புரோகிராம் உள்ளது. உலகத்தில் பல நாடுகள் உள்ளன. அதன் புரோகிராமுடன் தொடர்புடைய மெடிசின் விஷயம் இது முழுவதுமாக விரிவாக செல்லும். ஏனெனில் ஹியூஜ் ஃபண்டிங் தான் அமெரிக்கா. 58 பில்லியன் ஹியூஜ் பணம். நேரடியாக 10,000 பேரின் வேலை போகும்போது மறைமுகமாக 2.5 லட்சம் பேரின் வேலை போகும். இதனுடன் தொடர்புடைய பல கான்ட்ராக்டுகள் உள்ளன. இந்த கான்ட்ராக்டர்களுக்கு கீழே வேலை செய்யும் பலர் உள்ளனர். அதாவது சிவிலியன் கான்ட்ராக்டர்கள் மற்றும் பல விஷயங்கள் உள்ளன. ஏனெனில் ஹாஸ்பிடல் கட்டுதல், குழந்தைகளுக்கான ஹாஸ்பிடல் கட்டுதல், அவர்களுக்கு உணவு வழங்குதல் போன்ற விஷயங்களில் ஏறக்குறைய 2 முதல் 2.5 லட்சம் தொழிலாளர்கள் உள்ளனர். அவர்களின் வேலைகளும் இழக்கப்படும். இதனுடன் தொடர்புட்டு நாம் ஒரு கணக்கு பார்த்தால் புரிந்து கொள்ள முடியும். பங்களாதேஷை எடுத்துக்கொள்ளலாம். பங்களாதேஷில் யுனைடெட் நேஷனின் இந்த அமெரிக்கன் எய்ட் கட் செய்யும் போது நேரடியாக அங்குள்ள டாக்டர்கள், ஹெல்த், மற்ற கிளினிக்குகள் போன்றவை பாதிக்கப்படும். ஹெல்த் ஒர்க்கர்ஸ் அவர்களுக்கு ஏறக்குறைய 5000 முதல் 6000 பேரின் வேலை இழக்கப்படும். குழந்தைகளுக்கான உணவு கூட கிடைக்காது. மிக அதிக தாக்கம் ஏற்படுவது இஸ்லாமிய நாடுகளில்தான். ஏனெனில் இஸ்லாமிய நாடுகளில் இந்த ஹெல்த் செக்டர் என்பது மேலும் வளர்ச்சி அடையவில்லை. மதத்தை மேலும் வளர்த்தனர். இது போன்ற நாடுகளில் இந்த ப்ராஜெக்ட் அங்கு வந்து முடிந்த பிறகு இதை தடை செய்ததன் விளைவு குறிப்பாக இஸ்லாமிய நாடுகளுக்கும் சில கம்யூனிஸ்ட் கருத்துக்களை கொண்டவர்களுக்கும் ஏற்படும். அதாவது நாம் சொல்லும் டாக்டர்கள் போன்றவர்கள், அவர்களின் வேலைகள் முடியும். இது குறிப்பாக இலக்கு வைக்கப்பட்டது UN, அமெரிக்கன் பணம் பெற்று நடத்தும் யுஎனின் ப்ராஜெக்டுகளில் 90% பேர் ஒரு குறிப்பிட்ட மத தீவிரவாத கருத்துக்களை கொண்டவர்கள், மூன்றாம் உலக நாடுகளில் இருந்து வந்தவர்கள். இதற்குள் அதிகம் பேர் இந்த மத தீவிரவாத முறைகளை கொண்டவர்களும் இடது தாராளவாத கம்யூனிஸ்ட் விஷயங்களும் ஆகும். இவர்கள் தொடர்ந்து செய்யும் பணி இந்த டிரம்ப் மற்றும் ரிபப்ளிகன் கட்சி மற்றும் வலதுசாரி அரசியலை முழுமையாக புறக்கணித்து அவற்றை களங்கப்படுத்த முயற்சிக்கின்றனர். நான் சொல்வது, அதனுடன் உள்ளே வேலை செய்யும் மக்களை நீங்கள் பார்த்தால் புரிந்து கொள்ளலாம். இவர்கள் அனைவரும் புத்திஜீவிகள் என்று கருதப்படுகிறார்கள்.
அமெரிக்கன் பணத்தை பெற்று யுனைடெட் நேஷனின் பிளாட்ஃபார்மில் வேலை செய்கிறார்கள். இவர்கள் இந்த சோசியல் சர்வே போன்றவற்றை அமெரிக்கன் பணத்தால் செய்கிறார்கள். இதற்குள் இவர்கள் ப்ரொபகேட் செய்ய முயற்சிப்பது இடது தாராளவாதம் மற்றும் மத தீவிரவாதம் ஆகும். மிக அதிக வேலை இழப்பு ஏற்படுபவர்கள் இவர்கள்தான். இதை முன்பே டிரம்ப் ஜனாதிபதியாக இருந்தபோது பல முறை குறிப்பிட்டுள்ளார். ஏனெனில் யுனைடெட் நேஷனிடம் கோரிக்கை வைத்துள்ளார். இதற்குள் வேலை செய்வதற்கு நேர்மையான மக்களை எடுத்துக் கொள்ளுங்கள். ஒரு குறிப்பிட்ட அரசியல் குழுவையோ அல்லது மத குழுவையோ அதிகம் எடுத்து அழிக்க வேண்டாம். ஏனெனில் அது மீண்டும் மீண்டும் வலியுறுத்தப்பட்ட விஷயம். அமெரிக்கா தான் இதன் முக்கிய ஃபண்டிங் கொடுப்பவர். உங்களுக்கு உதவுவார்கள். ஆனால் அதன் உண்மையான நன்மை இந்த மத தீவிரவாதிகளுக்கு தான் கிடைக்கிறது. அடிப்படையில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, ஒரு கேபிட்டலிஸ்ட் நாடான அமெரிக்காவிலிருந்து யுனைடெட் நேஷனின் பிளாட்ஃபார்முக்கு ஃபண்ட் வருகிறது. அது இந்த இடது தாராளவாத கம்யூனிஸ்டுகள் மற்றும் சில இஸ்லாமிய அமைப்புகளின் மக்களுக்கு பகிர்ந்து கொடுக்கும் ப்ராஜெக்டாக மாறியுள்ளது. இந்த எட்ஸின் ப்ராஜெக்டே மிக அதிகமான அதன் கணக்கை நான் பார்த்தேன். இந்தியாவில் இருந்தாலும் பங்களாதேஷில் இருந்தாலும் பல நாடுகளுக்கு ஏன் இது கொடுக்கப்பட்டது? ஏனெனில் இந்த ஒரு குறிப்பிட்ட குழுவினருக்கு மட்டுமே இவர்கள் கொடுக்கின்றனர். ஏனெனில் அவர்களை வைத்துதான் இந்த விஷயம் நிரப்பப்பட்டுள்ளது. இப்போது யுனைடெட் நேஷனின் பல புரோகிராம்களின் இன்ஸ்பெக்ஷன் மற்றும் பிற விஷயங்களுடன் தொடர்புடைய இந்த மக்கள்தான் இதற்குள் முழுவதுமாக நிரம்பியுள்ளனர். இவர்களின் வேலைகள் போகின்றன. இதற்குள் டிரம்ப் சொன்னது மிகவும் சரியானது. ஏனெனில் இவர்கள் ப்ரோபகேட் செய்யும் இந்த ஹெல்த்துடன் தொடர்பில்லாத வேறு அஜெண்டா உள்ளது. ஆனால் பயன்படுத்துவது அமெரிக்கன் பணம். இது நிச்சயமாக உலகத்தை பாதிக்கும். ஏனெனில் இந்த எட்ஸின் பல ப்ராஜெக்டுகள் காரணமின்றி மாறியுள்ளன. இப்போது நான் பங்களாதேஷின் கணக்கு சொன்னேன். மற்ற மூன்றாம் உலக நாடுகள் ஆழமாக இதன் தாக்கத்தை அனுபவிக்கும். $58 பில்லியன் என்றால் ஹியூஜ் அளவு ஆகும். ஒவ்வொரு வருடமும் அமெரிக்கா கொடுப்பது ஆகும் பல ப்ராஜெக்டுகளுக்கு. இதனால் மட்டுமே உயிர் பிழைக்கும் ஒரு விஷயம். யுனைடெட் நேஷன் இவர்கள் வாய்ப்பு கிடைக்கும் போது அமெரிக்காவை தாக்குகின்றனர். வாய்ப்பு கிடைக்கும் போது இஸ்ரேலை தாக்குகின்றனர். வாய்ப்பு கிடைக்கும் போது இந்தியாவை தாக்குகின்றனர். ஏனெனில் இவர்கள் ஒவ்வொரு இன்டெக்ஸும் விஷயங்களும் வந்து முழுமையாக தவறான முறையிலான காரியங்களை உருவாக்குகின்றனர். சில பட்டினி நாடுகளை பயங்கரமான நாடுகளாக உயர்த்தி காட்டுவது, அங்கு பயங்கரமான மனிதநேயம் நடக்கிறது, அங்குதான் மிகப்பெரிய ஹெல்த் விஷயம் நடக்கிறது. இந்த யுனைடெட் நேஷன் தானே இந்த ஹெல்த்துடன் தொடர்புடையது என்று முன்பு ஒரு ரிப்போர்ட் இருந்தது. கியூபாவிலும் மெனியிலும் தான் மிகப்பெரிய ஹெல்த் விஷயம் நடக்கிறது. சிந்தித்து பாருங்கள், இது போன்ற பொய் அறிக்கைகளை யாருக்காக உருவாக்கி விடுகிறார்கள்? சில இஸ்லாமிய நாடுகளில் இது வேடிக்கையாக உள்ளது. இவர்களின் ரிப்போர்ட்டுகள் அல்ல என்றால் அங்கு அதிகம் பணம் கொடுப்பவர் யார்? யுஎஸ்ஸின் பணம். அதை பயன்படுத்தி தவறான ரிப்போர்ட்டுகளை உருவாக்கி வைக்கிறார்கள். பின்னர் இவர்களின் அவுட்புட் என்று சொல்வது, பல புரோகிராம்களின் அவுட்புட் என்று சொல்வது, இதில் என்ன கிடைக்க வேண்டும்? அது கிடைக்கவில்லை.
ஏனெனில் இவர்கள் இந்த பணத்தை எடுத்து மற்ற விஷயங்களுக்காக பயன்படுத்துகிறார்கள். அஜெண்டா மாறிய பிறகு இது ரிப்பப்ளிகன் கட்சிக்கு ஆனாலும் அதனுடன் தொடர்புடைய பாலிசி மேக்கர்ஸ் ஆனாலும் ரிப்பப்ளிகனின் சீனியர் லீடர்கள் இதை முன்பே சொன்னது, இதை தூர எறிய. இது அகற்றப்பட்டால் மற்றொரு விஷயம் உள்ளது. யுனைடெட் நேஷன் என்று சொன்னால் பொருட்களை கூட அமெரிக்கா மிதித்து தூர எறியும். அதனுடன் நீங்கள் தொடர்பு படுத்தி கேளுங்கள். இந்த டிரம்ப் அதிகாரத்தில் வந்த பிறகு யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலுக்குள் முன்பே நிலையாக இஸ்ரேலுக்கு எதிராக பல்வேறு முறைகளில் விஷயங்கள் நடந்து கொண்டிருந்தன. இந்த பிரகடனம், அந்த ஓட்டு, இந்த ஓட்டு பற்றி சிந்தியுங்கள். டிரம்ப் வந்த பிறகு இவர்கள் அதை பற்றி பேசினார்களா? இவர்களுக்கு பயம் உள்ளது. ஏனெனில் இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் மீது அமெரிக்கா ஒரு தடை விதித்தது. சங்ஷன்களும் போடப்பட்டன. யுனைடெட் நேஷனின் சீனியர் அதிகாரி சொன்ன ஒரு விஷயம் அவர்களுக்கு பயம் உள்ளது என்பதாகும். இந்த புல்லை கூட அவர் எடுத்து தூர எறிவாரோ, எடுத்து மிதித்து தூர எறிவாரோ என்ற பயம். ஏனெனில் ட்ரம்ப்க்கு இதில் எந்த இரக்கமும் இல்லை. இப்போது யுனைடெட் நேஷனின் ஆள் என்று சொல்லி இங்கு செருக்காக இருக்கும் சிலர் உள்ளனர். அது செய்கிறது, துரதிருஷ்டம் விளைவிக்கிறது, இது செய்கிறது, கோடா சக்கரம் செய்கிறது. இவர்கள் ஏதோ செய்வதாக உள்ளதை துல்லியமாக மானிட்டர் செய்ய அமெரிக்கன் கவர்மெண்ட் முடிவு செய்துள்ளது. இவர்களால் என்ன பலன் உள்ளது? இவர்கள் என்ன செய்கிறார்கள்? என்ன டெலிவரி செய்கிறார்கள்? இவர்கள் எந்த பிளாட்ஃபார்மில் இருக்கிறார்கள்? இவர்களின் திறமை என்று சொல்லப்படும் விஷயம் ஒரு சீரியஸ் பிரச்சனையாக அமெரிக்கா பார்க்கிறது. ஏனெனில் இவ்வளவு பணத்தை அமெரிக்கா கொடுக்கிறது. ஆனால் இவர்கள் என்ன டெலிவரி செய்கிறார்கள்? இந்த டெலிவரி யாருக்காக செய்கிறார்கள்? இதனுடன் தொடர்புடைய ரிப்போர்ட் வந்த பிறகு இந்த யுனைடெட் நேஷனின் பல அமைப்புகள் இதை புல்லாக எரிய வாய்ப்பு உள்ளது. எப்படியானாலும் டிரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் 4 வருடம் ஆளும்போது யுனைடெட் நேஷன் என்ற பொருளே இல்லாமல் போக வாய்ப்பு உள்ளது. ஏனெனில் அதன் முக்கிய விஷயம் UN ஹெல்த்துடன் தொடர்புடைய UN AIDS ஆகும். அதாவது அதன் ப்ராஜெக்டுகள் மற்றும் புரோகிராம்கள். இவ்வளவு பேர் ஒரு பெரிய சங்கிலி ஆகும். சிந்தித்து பாருங்கள். டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட் 10,000, இன்டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட் 2 லட்சத்தில் பாதி பேர் ஒரே நேரத்தில் வேலை இழப்பு என்பது எதை குறிக்கிறது? இல்லை என்றால் இது முழுவதுமாக மாற்றம் செய்யப்பட வேண்டியிருக்கும். ஏனெனில் தேவையானவர்களை மட்டுமே வைக்கும், மற்றவர்களை வெளியே தள்ளும். அமெரிக்கன் கவர்மெண்டில் வேலை செய்யும் ஃபெடரல் ஊழியர்களை வெளியே தள்ளும் நபர் இவர். பின்னர் யுனைடெட் நேஷனின் விஷயம், அதாவது அதிகம் பாதிப்படைந்தவை இந்த பங்களாதேஷ் மற்றும் சில கம்யூனிஸ்ட் லிபரல் சிந்தனை கொண்ட நாடுகள். பின்னர் மத தீவிரத்தை நிறுத்தும் பங்களாதேஷ் மற்றும் பிற நாடுகளாகும். அடி என்றால் பெரிய அடி கிடைத்துள்ளது. இவர்களால் எழுந்து சிந்திக்க கூட முடியாத அளவு அடி கிடைத்துள்ளது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எக்ஸிகியூட்டிவ் ஆர்டருக்குள் இந்த இஷ்யூ வரும்போது உலகத்தில் ஏற்பட இருக்கும் ஒரு மாற்றம் உள்ளது. ஏனெனில் பல வருடங்களாக வளர்த்து வந்த விஷயமாகும்.
இந்த மத தீவிரத்தை ஆதரிக்கும் இதுபோன்ற இன்டர்நேஷனல் என்ஜிஓக்கள் விஷயங்களை முடிவுக்கு கொண்டு வருவது டிரம்ப் எடுத்துள்ள உறுதிமொழியாகும். அதன் ஒரு பகுதியாக யுனைடெட் நேஷனின் ஒவ்வொரு புரோகிராமும் சார்ட்டுகளை தூர எறிகிறது. பின்னர் அடுத்தது யுனைடெட் நேஷன் எடுத்து எரியப்படுமோ என்பதுதான் நாம் கவனிக்க வேண்டிய முக்கிய காரணம்.